விஜயை பார்க்கறதுக்காக அனாமிகா வந்திருக்காங்க. பார்த்துட்டு ஓகே நான் போயிட்டு வரேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ ஸ்வீட் சாப்பிட்டு போக சொல்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு ஸ்வீட்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்லிட்டு இருக்காரு. அங்கேருந்து அனாமிகா போயிட்டாங்க. அப்போ எல்லாருமே கிண்டல் பண்ணுறாங்க. என்ன விஜய் உன்னை அடிப்பட்டதுக்கு தான் பார்க்க வந்தாங்களா என்ன, பார்த்தா அப்படி தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிண்டல் பண்ணுறாங்க. விஜய் வெக்கப்பட்டுட்டு அங்கேருந்து போகிறாரு. அப்போது சரி எல்லாரும் சேர்ந்து ஸ்வீட் சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. No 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 அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாரு. ஆமாம் ஏன்டா இப்படி கத்துற அப்படின்னு சொல்லிட்டு ராஜலக்ஷ்மி கேட்குறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே கேட்குறாங்க. இல்லை இல்லை ஸ்வீட் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்டா ஸ்வீட் வேண்டாம்? இல்லை இல்லை ஸ்வீட்டில் சக்கரை அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. சரிடா சுகர் அதிகமானா என்ன இப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. எதுவுமே பண்ண முடியல. மகா போயிட்டு ஒரு பவுலில் வச்சுட்டு எல்லா ஸ்வீட்டும் கொண்டு வந்து ஸ்பூன் போட்டு கொடுக்குறாங்க. எல்லாருமே எடுத்துக்கிறாங்க. இந்தாங்க நீங்களும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கிட்ட கொடுக்குறாங்க. ஐயோ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அங்கே அந்த ராஜலட்சுமி கிட்ட போயிட்டு மகா கொடுக்குறாங்க. அவங்களும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. மற்ற எல்லாருமே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டோன்னே எல்லாரோட ஃபேஸ் ரியாக்ஷனும் மாறுது. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு மகா கேட்குறாங்க. இல்லை இதில் உப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது உப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க மகா. ஆமாம்மா பயங்கரமாக உப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவோட அப்பா சொல்கிறாரு. மற்ற எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே காரணமே இவர் தான் பாட்டி, இவர் தான் கிச்சனுக்கு வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உப்பை வாரி போட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. அப்போ எல்லாருமே சந்தோஷமாக பார்க்குறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, சீதை இருக்க இடம்தான் ராமனுக்கு அயோத்தி போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் கேட்கும்போது ராஜலட்சுமிக்கு பயங்கரமாக கோவம் வருது. சரி பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. ராஜலட்சுமிக்கு அவ்வளோ கோவம் வருது. இவன் கிச்சன்லாம் போய் ஹெல்ப் வேற பண்ணுறானா அப்படின்னு நினச்சிட்டு எழுந்து உள்ளே போகிறாங்க. கோடீஸ்வரி அவங்க ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே இருக்காங்க. ஆமாம் இன்னும் பிரபா வரலையே அப்படின்னு சொல்லிட்டு பிரபாவோட அப்பா கேட்குறாரு. அவள் வெளியே போனா தானங்க வரது, அவள் ரூம்குள்ளே தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி சொல்கிறாங்க. அப்படியா இவ்வளோ நேரம் ரூம்குள்ளேயா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்குறாரு. அப்போ பிரபா அப்படியே உள்ளே யோசிச்சுட்டே இருக்காங்க. பார்க்குறாங்க. அப்படியே வெளியே வராங்க. எங்கடி போகிற? ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு பிரபா வராங்க. வந்துட்டு அப்படியே நிலாவை பார்க்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறாங்க. என்ன நம்மளோட ஃபேஸ் ஒரு மாதிரி பிரைட்டாக இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ கூட மனசாட்சி வந்து பேசுகிறாங்க. என்ன உன் மனசில் இருக்கிறத உன்னால் வெளியே சொல்ல முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. சூர்யா நல்லா தூங்கிட்டு இருக்காரு. தூங்கிட்டே இருக்கும்போது கனவு கண்டுட்டு இருக்காரு. அப்போ தாத்தா கிட்ட போயிட்டு மகா எல்லாத்தையும் சொல்ற மாதிரி, அவர் என்கிட்ட பாசமா இருக்காரு, ஆனால் சரியா தெரியல, அடிக்கடிக்க மாறிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே தாத்தா பயங்கரமா ஃபீல் பண்றாரு. அப்போ நான் உயிரோட இருக்க வரைக்கும் உன் கூட நல்லா வாழற மாதிரி நடிப்பான், அப்புறம் நான் இல்லைன்னா உன்னை வேணான்னு சொல்லிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பயங்கரமா கத்துறாரு. என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஓடி வந்து மகாவை திட்டுறாரு. எழுந்து பார்த்தா கனவு. ஐயோ கடவுளே கனவா இது, என்ன கனவுல இப்படிலாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து பார்க்குறாரு. நல்ல வேளை சுற்றி யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ கரெக்டாக யோகா சொல்றாங்க. அந்த யோகாவை பண்றாரு. பண்ணிட்டு பின்னாடி கை வச்சு இப்படி தான் பண்ணணுமான்னு அதே மாதிரி பண்ணிட்டாரு. ஃபோன் ஆஃப் ஆயிடுச்சு. ஐயோ கை எடுக்க முடியல, லாக் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ மகா வராங்க.
என்னங்க உங்கள் ஃபேஸ் ரியாக்ஷனே மாதிரி இருக்குது, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, யோகா பண்ணிட்டு இருந்தேன், கை பின்னாடி லாக் ஆயிடுச்சு, கொஞ்சம் எடுத்து விட அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாரு. சிரிக்கிறாங்க சிரிக்கிறாங்க, மகா பயங்கரமாக சிரிக்கிறாங்க. என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபோன் ஆன் ஆயிடுச்சு. உங்கள் ராட்சச பொண்டாட்டியை அடக்கிறதுக்கு இந்த யோகா பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுடைய மகாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்னை அடக்கிறதுக்கு நீங்கள் யோகாலாம் பண்ணுறீங்களா, உங்கள் கையெல்லாம் நான் எடுத்து விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ நீ அதெல்லாம் பண்ணாத, தயவு செய்து என்னோட கையை எடுத்து விடு அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாரு. அதே மாதிரி மகா எடுத்து விடுறாங்க. தாத்தா பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, சூர்யா எவ்வளோ பாசமாக இருக்கான், மகாவோட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டான், இனிமேல் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நான் எதிர்பார்த்ததே இதுதான், என்னோட பேரனுங்க எல்லாருமே சந்தோஷமாக இருந்தாலே போதும், வேற என்ன வேணும் இந்த வயசில்? அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தா என்னோட பேத்தி பேரன், அவ்வளோதான், இதை விட வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாங்க, நடக்கிறதுலாம் பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. மகா மேலே சூர்யாவுக்கு பாசம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். கிச்சன்லாம் போய் ஹெல்ப் பண்ணியிருக்கான், உப்பெல்லாம் போட்டிருக்கான், இதெல்லாம் பெரிய விஷயங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. சூர்யா இருக்காங்க. அப்போ மகா வராங்க. வந்தவொடனே சொல்லிட்டு இருக்காங்க, என்னங்க உங்களை புரிஞ்சிக்கவே முடியல, ஒரு நேரம் பாசமாக இருக்கீங்க, ஒரு நேரம் வேற மாதிரி நடந்துக்கிறீங்க, என்னதாங்க நடக்குது இங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா கேட்குறாங்க. நீ எதையுமே நினச்சிக்காத, உன் மேலே நான் பாசமாக தான் இருக்கேன், பாசம் எப்பவுமே மாறாது, பாசமாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாரு. இவர் என்ன பண்ணுறாரு என்ன செய்கிறாரு எதுவுமே புரிய மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு மகா அங்கேருந்து போகிறாங்க. கடவுளே, இவளுக்கு புரிய வைக்கிறதுக்குள்ளே அவ்வளோதான் போல இருக்குது. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு கொஷின் கேட்டுகிட்டே இருக்கா. ஆனால் என் சூழ்நிலை யாருக்குமே புரிய மாட்டுது. தாத்தாக்காக தான் நான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கணும், எங்கள் அம்மாவுக்கு கூட தெரிய மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு சூர்யா. ராஜலட்சுமிக்கு பயங்கரமாக கோவம் வருது. இவன் கிச்சனுக்கு போய் மகாவுக்கு ஹெல்ப் பண்ணுறான், நான் எவ்வளோ சொன்னாலும் அவன் கேட்கவே மாட்றான், ஆனால் மனசில் என்ன வச்சிருக்கான்றது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி சூர்யாவை பற்றி அப்படி யோசிச்சுட்டு பயங்கரமாக டென்ஷனாக யோசிச்சுட்டு இருக்காங்க.